குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் இப்போ குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பயிற்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்கிறது வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாமல் கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமாக இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரம் என்ன விதமான பலன்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மிருகசீர நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல நட்சத்திரத்தில் அது விஷயங்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப அறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக மிருகசீர நட்சத்திரத்துக்கு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது இல்லாமல் எந்த அளவுக்கு அறிவு கூர்மை இருக்கோ அந்த அளவுக்கு மனோபயம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. அச்ச உணர்வுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அச்சம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். தன்னோட சந்ததிகளையும் குடும்ப உறுப்பினர்களை மிகவும் நேசிக்கக்கூடியவராக இவர் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கலை ஆர்வம் இருக்கும். எப்படியாவது அலைஞ்சு திரிஞ்சு நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை அல்லது பொருளாதாரத்தை அல்லது சொத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே உதிச்சுக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் தாராளமாக தான் நினச்சதை செயல்படுத்தி கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு முன்னேற்றமான காலகட்டம் தான். எப்போதுமே குரு பகவான் அப்படிங்கிற ஒரு சுபத்துவம் நிறைந்தவர், முன்னேற்றத்தை தரக்கூடியவர், தோஷங்களை போக்கக்கூடியவர், சகலவிதமான பாவங்களையும் தன்னோட பார்வையால் மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியவர். இவர் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு உதவியைத்தான் செய்யப்படுறார் உதவியைத்தான் செய்யப்படுறார். அப்போ இவரை பார்த்து இங்கே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது. என்னன்னா, குறிப்பாக இந்த ஃபேமிலி பிரச்சனையில் இருக்கிறவங்க, குடும்ப பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். அல்லது குழந்தைகள் சம்மந்தப்பட்டு பல்வேறு விதமான யோசனையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுங்க. அடுத்து தாய் தந்தை அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து தொழில் வளர்ச்சியை பற்றி நீங்கள் இனி பயப்பட வேண்டாம். உங்களுக்கு தொழில், வேலை, வியாபார வருமானங்கள் இருந்து எந்த செக்டாரில் இருந்தாலும் சரி, தொழில் வேலையை பற்றி இனி கவலைப்பட வேணாம். அது சார்ந்த இன்னல்கள் இனி உங்களுக்கு கிடையாது. அது வந்து இனி அற்புதமாக இருக்க போகுது. அது முன்னேற்றமான காலகட்டம் தான். இந்த உறவு நிலைகளில் இருந்த சிக்கல்கள் இனி படிப்படியாக மாற ஆரம்பிச்சோம். இனி வர்ற பெயர்ச்சிகளும் சரி, இருக்கக்கூடிய அமைப்புகளும் கொஞ்சம் சாதகமாக தான் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், அனைத்துமே சாதகம். அதாவது உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு, நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கண அடிப்படையில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கான முயற்சிகளில் இறங்க, மிகப்பெரிய லெவலில் சாதிப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ரிஷபராசி காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இவ்வளவு நாள் வரை ஜென்ம குருவாக இருந்தவர் இப்ப வந்து இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி லாப குருவாக லாப குருவாக அமர்ந்திருக்கிறார்.
அப்போ ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஸ்தான பலம் பெற்றிருப்பது அப்படிங்கிறது, குரு பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அம்சமான அமைப்பாக ரிஷப ராசிக்கு இருக்குது. இப்போ இந்த வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவமான நிறைய விஷயங்களை கொடுக்க போகிறார். கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் ரிஷபராசிக்கு மிக அற்புதமான பலன்கள் நடக்க இருக்குது. அதுவும் குருவால் நடக்க இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களும் சாதகமாக பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு. இப்போ குரு பெயர்ச்சி க இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய மூன்று பெயர்ச்சிகளில் மூன்று பெயர்ச்சியுமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு அப்படிங்கிற இடத்துல தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னன்னா வருமானம் அதிகரிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. ரெண்டாவது குடும்பத்தோட மகிழ்ச்சி, தேவைகள் நிறைவேறக்கூடிய வகை அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. அடுத்து பாருங்க வாக்கு. இதுவரை நம்ம பேச்சை யாரும் கேட்டாங்களோ கேட்கலையோ, இனி நம்ம பேச்சு மற்றவர்களிடத்துல ரொம்ப சிறப்பாக இருக்கும், எடுபடும். நம்ம பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ இழந்த கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பெற்றெடுத்தரலாம், மீட்டெடுத்தரலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து குடும்ப உறவுகளில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தோட தேவைகள், குடும்ப உறுப்பினர்களோட தேவைகளை நிறைவேற்றும் விதமாக இந்த வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அப்போ கிட்டத்தட்ட மதிப்பு மிக்கவராக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிகவும் சிறப்பாக வாழக்கூடிய, வருமானத்துடன் வாழக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மையாக இருக்குது. அப்போ என்னன்னா தடைப்பட்ட கல்வி, குழந்தைகளுக்கெல்லாம் கொஞ்சம் தடைப்பட்ட கல்வி மீண்டும் நல்லபடியாக கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உத்தியோக உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ குருவோட பார்வை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்கள் ராசிக்கு குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது சிறப்பு பார்வை, ஏழு அப்படிங்கிறது சமசப்தமான பார்வையாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறார். வேலை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப உங்களுக்கு உறுதியாக உண்டு. திட்டமிட்ட வேலை, நல்ல வேலை, உங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குது. அடுத்து பார்க்குற இடத்துல வேலையில் உயர்வு இருக்குது.
நீங்கள் செய்கிற வேலைக்கு மதிப்பு மரியாதை, பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள் கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அங்கீகாரம் செய்யலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கிறது. தனக்கு ஏற்கனவே ஒரு தொழில் தெரியும், வேலை தெரியும், அதை சொந்தமாக செய்யணும், தொழிலாக செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் அதை சொந்தமாக தொழிலாக செஞ்சுக்கலாம். செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து நோய். நோய்க்கு மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, மருத்துவ செலவு அதிகமாக இருக்குது அப்படின்னு மன உளைச்சல் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவம் அப்படிங்கிறது சரியான இடத்துல கிடைக்கும். அது இல்லாமல் உடலோட ஆரோக்கியமே வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏகப்பட்ட கடன் இருக்கு, சமாளிக்கவே முடியலை, கடனால் ரொம்ப அவதிப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கடனை அடைக்கிறதுக்கான வழிவகைகள், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும். படிப்படியாக கடனை அடைச்சிருவீங்க. அடுத்து எதிரி தொந்தரவுகள், அக்கம் பக்கம், அது இல்லாமல் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், இப்படின்னு மறைமுகம் அல்லது நேர்முகமாக இருக்கக்கூடிய எதிரிகள் அப்படிங்கிறதெல்லாம், எதிரிகளால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், சூழ்ச்சிகளால் வரக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் இனி உங்களுக்கு வராது. தானாக விலகும் காலமாக இது இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறது மாதிரி குரு பார்க்குற இடத்தோட தன்மையை சுபத்துவமாக மாற்றுறாரு. அப்போ இவை எல்லாமே சுபத்துவமாக மாறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அற்புதமாக இருக்கு. அடுத்து பாருங்க, எட்டாம் இடத்தை பார்க்குறார். எதெல்லாம் மன கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சோ அல்லது எதெல்லாம் நமக்கு துன்பம் விளைவிக்கும் வகையில பயந்து பயந்து வாழ்ந்தோமோ அதற்கெல்லாம் பயப்பட வேண்டாம். துணிச்சல், தைரியமாக செயல்படலாம். அடுத்து மரண பயம். உயிரோட இருப்போமா இருக்க மாட்டோமா, ஒரு மரண பயம் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து வாட்டிக்கிட்டே இருக்கும் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறம். அந்த மரண பயம் அப்படிங்கிறது நீங்கிரும். அதை விட்டுறலாம், இனி உங்களுக்கு தேவையில்லை. அதை நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு நீங்களா அதை பற்றி சிரமவோ பயப்படவோ வேண்டியதில்லை. அந்த மரண பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள். அடுத்து கோர்ட்டு கேஸு, வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றம் உங்களுக்கு சாதகமாக மாறும். பாதகமாக தெரிஞ்ச விஷயங்கள் சாதகமாக மாற்றம் அடையும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னா, கோவில் குளங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யணும். அது சார்ந்த அறப்பணிகளுக்கு உங்களோட உதவிகள் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்க, உங்களோட இன்சூரன்ஸ் அல்லது திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ரிஷபராசிக்கு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் கிடைக்கும். இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள உங்களுடைய தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பிறப்பு லக்கண அடிப்படையில் சாதகமான தசாபுத்தி நடக்குதுன்னா அதிர்ஷ்டம் அப்படிங்கிற காத்தை நீங்கள் சுவாசிக்கலாம். அந்த அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பொருள் வரவு, பணவரவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஆமாம், ஓஹோ ஆஹோன்னு வாக்கு வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு நல்லதொரு வருமான வாய்ப்பு, கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குரு எங்கே பார்க்குறார்? தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். உங்களோட தொழில் அப்படிங்கிறது பல்மடங்கு தொழில் பெருக போகுது. தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய போறீங்க. இதில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. அதாவது வியாபாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க, அதாவது சேல்ஸு, மார்க்கெட்டிங், அது இல்லாமல் ரீட்டைல் பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே நல்லதொரு மாற்றம், நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தினசரி வாழ்க்கையில் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். அடுத்து பதவி, அதாவது பார்த்தீங்கன்னா நிறுவனங்களில் வேலை பார்க்குறாங்க, ப்ரைவேட் செக்டார்லையோ அல்லது கவர்மெண்ட் அரசு நிறுவனங்கள்லையோ அல்லது அரசியல் சார்ந்த துறைகள்லையோ அல்லது எது சார்ந்த அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பதவி சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக இயங்கினவங்க, பதவிக்காக போராடியவர்கள், பதவி வேணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லாருக்குமே ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்குமே ஏதோ ஒரு வகையில் அவங்கள கௌரவிக்கும் விதத்தில் பதவி அப்படிங்கிறது அவங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அப்போ பதவி உயர்வு அப்படிங்கிறது உறுதியாக உண்டு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போ பதவி உயர்வு மட்டும்தானா அப்படின்னா தொழில் வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுலேயும் ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய லாபத்தை தரும் வரையும் இருக்குது. தொழிற்சாலை வச்சுருக்கவங்க, டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் வச்சுருக்கவங்க, இரும்பு தொழிற்சாலை வச்சுருக்கவங்க, அதே இந்த இது சார்ந்த அனைத்து விதமான ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க அனைவருக்குமே, அதாவது நிறைய ஊழியர்களை, அதாவது நிறைய பணியாளர்களை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மிகப்பெரிய லெவலில் முன்னேற்றம், லாபகரமான விஷயமாக இந்த வருடம் அமையப்போகுது. இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களாக இந்த குரு பெயர்ச்சியால் நடக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, அந்த லக்கண அடிப்படையில் எப்படி இருக்குது, அதற்கு சாதகமாக இவை அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ள முடியுமா, இதில் எதை பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் பற்றி, இந்த குரு பெயர்ச்சியை பற்றியும் விவரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை முழுமையாக பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.